ஏரி வரும் பாரு. தண்ணி நிறைஞ்சு இருந்துச்சு ஃபுல்லா. நேத்து மழை பெஞ்சிச்சுல்லப்பா, அப்படியே ஃபுல்லா கரையே தெரியல, ஃபுல்லா தெரிஞ்சுது.
ஆ.
பாக்குற தண்ணி மட்டும்தான் இருக்கு. நானே பயந்துட்டேன் பஸ் ஏறும்போது, எப்படியோ இந்த பஸ் இங்கதான் தண்ணி வரப்போகுது, பஸ் போகாதுன்னு நினைச்சேன்.
எங்க இருக்கு?
இருக்கு காட்டுறவா, பாத்துக்கிட்டே வா. இங்கதான்டா இருந்துச்சு.
ஆ.
ஆஹா, ஏரிய காணோம், ஏரிய காணோம் தம்பி,
பொய் சொல்லாத,
ஏரியவே காணோம். இங்கதான்டா இருந்தது. நான் தான் இடத்த மாத்தி சொல்றேனா? இல்லப்பா, ஃபுல்லா இருந்துச்சு. அதான் பாரு, தெரியுதா?
ம். கரை தெரியுதே.
ஃபுல்லா தண்ணி இது வரைக்கும் இருந்துச்சுடா. இந்த இந்த இது இருக்குல்ல, அது வரைக்கும் இருந்தது.
ஆ. இப்ப தண்ணி கம்மியாயிருச்சா?
ஆஹ் இந்த இந்த இதெல்லாம் நிறைஞ்சிருக்கு பாரு, காட்டுறேன். இதோ நிறைய இருக்கு பாத்தியா?
ஆ.
பார்க்கவே பயமா இருந்தது.
இதெல்லாம்
ஆஹ் இதுவும் நிறைய இருந்துச்சு. இந்த ரோடு வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் வடிஞ்சிருக்கு தண்ணி. அவங்க கிரவுண்ட் எல்லாம் இருக்குல்ல, அத அதெல்லாம் நிறைஞ்சிருந்துச்சு. கிரவுண்டே தெரியல, அந்த கம்பம் மட்டும்தான் தெரிஞ்சது. அந்த அண்ணன்லாம் விளையாடுற கிரவுண்ட்ல, ஆஹ் கிரிக்கெட் கிரவுண்ட்ல தண்ணி ஃபுல்லா இருந்தது.
கிரிக்கெட்டு கிரவுண்டா?
அப்பா, மழை பெஞ்சாவே வ- நல்லா இருக்கும். மழை இல்ல இல்ல இல்லன்னா ஏரியை நிறைச்சு வச்சுட்டு போயிடுச்சு. இது எங்கடா வந்திருக்கோம்?
தெரியல.
எடுங்க வண்டியை எடுங்க, பஸ் எடுங்க.